America வில் கேளிக்கை பூங்காவில் ராட்டினம் அறுந்து விபத்து, 15 பேர் படுகாயம். ஆஸ்திரேலியாவில் அதிகரிக்கும் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை. அமெரிக்க தளத்தில் தாக்குதல், தீவிரமாக தேடப்படும் தாக்குதல்தாரிகள். Israel ஐ தாக்கிய ஈரானிய இராணுவம் தொடர்பில் வெளியான தகவல். பலஸ்தீன் அகதிகள் முகாம் மீது Israel கொடூர தாக்குதல், 14 பேர் பலி. இரண்டு உலகப் போர்களிலும் தப்பிய ரஷ்ய கப்பல், சோலியை முடித்த உக்ரைன் ஏவுகணை. ஈரான் தூதரகத்தை அடுத்து சிரியாவில் அமெரிக்க இராணுவ தளம் மீது ட்ரோன் தாக்குதல். 24 ஆண்டுகள் பழமையான நேட்டோ படைகளின் வெடிகுண்டு கண்டுபிடிப்பு, 1300 பேர் வெளியேற்றம். அரிசி இறக்குமதிக்கு மீண்டும் தடை, பாகிஸ்தானை எச்சரிக்கும் ரஷ்யா. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் 5 ஆண்டு நிறைவு, பயங்கரவாதத்தை கண்டித்துள்ள இந்தியா. அமெரிக்க தளத்தில் தாக்குதல், தீவிரமாக தேடப்படும் தாக்குதல்தாரிகள். அமெரிக்க தளத்தில் தாக்குதல் நடத்தியவர்களை ஈராக் பாதுகாப்பு படையினர் தேடி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வடமேற்கு சிரியாவில் உள்ள ஒரு தளத்தில் அமெரிக்க படைகள் குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட ராக்கெட் தாக்குதலுக்கு காரணமானவர்களை கண்டுபிடிக்க அதன் படைகள் பரந்த பகுதி முழுவதும் தேடுதல்களை நடத்தி வருவதாக ஈராக் பாதுகாப்பு ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கின்றது. மேலும் ராக்கெட்டுக்கான ஏவுதளம் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஈராக் பாதுகாப்பு படைகளின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் 5 ஆண்டு நிறைவு, பயங்கரவாதத்தை கண்டித்துள்ள இந்தியா. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு 5 ஆண்டு நிறைவில் உயிரிழந்த அனைத்து உயிர்களையும் இலங்கை நினைவு கூர்ந்து வரும் நிலையில் பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் கண்டிப்பதாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. அத்துடன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா 2019 தற்கொலை தாக்குதல் தளங்களில் ஒன்றான புனித அந்தோனியார் ஆலயத்தில் இன்று நடைபெற்ற பிரார்த்தனை விழாவில் கலந்து கொண்டுள்ளார். அதன்படி குறித்த தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இலங்கை மக்களுடனும் இந்தியா ஒத்துழைப்பு வெளிப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எங்கும் எல்லா இடங்களிலும் சகல வெளிப்பாடுகள் மற்றும் வடிவங்களிலுமான பயங்கரவாதத்தை கண்டிப்பதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிறகு இலங்கை மக்களுக்கு ஒத்துழைப்பை வெளிப்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் 2019 ஒரு குறுகிய பயணமாக கொழும்பை வந்தடைந்தார். தனது பயணத்தின் போது புனித அந்தோனியார் தேவாலயத்தில் உயிர்த்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பிரதமர் மோடி நாட்டின் முக்கிய தலைவர்களுடன் கலந்துரையாடினார் என்றும் இந்திய ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. America வில் கேளிக்கை பூங்காவில் ராட்டினம் அறுந்து விபத்து, 15 பேர் பலி.
America வின் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கேளிக்கை பூங்கா ஒன்று செயல்படுகிறது. வார விடுமுறையை முன்னிட்டு சிறுவர்கள் உட்பட ஏராளமானோர் அங்கு சென்றிருந்தனர். அப்போது அதில் உள்ள ஒரு ராட்டினம் திடீரென அறுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 15 பேர் படுகாயமடைந்ததாகவும் அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து அந்த கேளிக்கை பூங்கா தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. 24 ஆண்டுகள் பழமையான நேட்டோ படைகளின் வெடிகுண்டு கண்டுபிடிப்பு, 1300 பேர் வெளியேற்றம். செர்பியா நாட்டில் நேட்டோ படைகளினால் வீசப்பட்ட சுமார் 1000 கிலோ எடை கொண்ட வெடிகுண்டு ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. செர்பியா நாட்டின் மீது 1999ஆம் ஆண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் ஒப்புதலின்றி நேட்டோ படைகள் குண்டுமழை பொழிந்தன. குறித்த தாக்குதல் 78 நாட்கள் வரை தொடர்ந்ததுடன் அதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த காலப்பகுதியில் தாக்குதலில் வெடிக்காமல் இருந்த வெடிகுண்டு ஒன்று நிஸ் என்ற நகரத்தில் கட்டுமான பணிகளின் போது கண்டறியப்பட்டுள்ளதை அடுத்து அங்கிருந்து 1300 பேர் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதேவேளை அந்த வெடிகுண்டு அகற்றப்பட்டதாகவும் பாதுகாப்பான பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு அது அழிக்கப்படும் என்றும் உள்துறை அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதிக்கு மீண்டும் தடை, பாகிஸ்தானை எச்சரிக்கும் ரஷ்யா. ரஷ்யாவினால் முன்வைக்கப்படும் சர்வதேச தரத்தை சரக்குகளில் கவனிக்கப்படாவிட்டால் அரிசி இறக்குமதியை மீண்டும் தடை செய்யப் போவதாக ரஷ்யா பாகிஸ்தானை எச்சரித்துள்ளது. ரஷ்யாவின் FSVPS என்ற அமைப்பு இந்த எச்சரிக்கையை பாகிஸ்தானுக்கு விடுத்துள்ளது. பாகிஸ்தானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசியில் சர்வதேச மற்றும் ரஷ்ய தாவரவியல் விதிகள் மீறப்பட்டுள்ளதை கண்டறிந்த நிலையிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரஷ்யாவிலுள்ள பாகிஸ்தான் தூதரகத்தின் வர்த்தக பிரதிநிதி இந்த விவகாரம் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். அதேவேளை இவ்வாறான விதிமீறல்களை தடுத்து நிறுத்துமாறு பாகிஸ்தான் தூதரகத்துக்கு ரஷ்ய அதிகாரிகள் கடிதம் எழுதியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2019ஆம் ஆண்டு பாகிஸ்தானிலிருந்து அரிசி இறக்குமதிக்கு ரஷ்யா தடை விதித்ததுடன் 2006 டிசம்பரில் உணவு பாதுகாப்பு தரத்தை பூர்த்தி செய்யாததால் பாகிஸ்தானிலிருந்து அரிசி இறக்குமதி செய்வதை ரஷ்யா நிறுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவில் அதிகரிக்கும் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் மற்றும் சிட்னி ஆகிய பகுதிகளில் மக்கள் தொகை அதிகரித்துள்ளதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. மாணவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் காரணமாக இவ்வாறு குறித்த இரு பகுதிகளிலும் மக்கள் தொகை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஒரு வருடத்தில் சிட்னி மற்றும் மெல்பர்ன் ஆகிய பகுதிகளில் சுமார் 3 லட்சம் பேர் குடியேறுவதாக ஆய்வில் தெரியவந்திருக்கிறது.
சிட்னி மற்றும் மெல்போர்ன் ஆகியவை ஆஸ்திரேலியாவின் இரண்டு பெரிய தலைநகரங்களாக கருதப்படுகின்றன. மெல்பர்னில் மக்கள் தொகை 2023 தொடக்கம் 2023 நிதியாண்டில் 1,66,000 அல்லது ஒரு நாளைக்கு சுமார் 455 பேர் அதிகரித்துள்ளது. மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவர அறிக்கைகளின்படி முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த எண்ணிக்கை பாரிய அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. இதற்கிடையில் சிட்னியில் கடந்த நிதியாண்டில் 1,42,600 பேர் புதிதாக குடிபெயர்ந்துள்ளனர். இதன்படி நாளாந்தம் 391 பேர் கல்வி மற்றும் பிற தேவைகளுக்காக சிட்னிக்கு குடிபெயர்ந்துள்ளார்கள். இரண்டு நகரங்களிலும் ஓராண்டு காலத்துக்குள் அதிகளவானோர் புலம்பெயர்ந்தது இதுவே முதல் முறை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மெல்போர்ன் 1850 மற்றும் 1905 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் ஆஸ்திரேலியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக இருந்தது. மெல்பர்னில் தற்போதைய மக்கள் தொகை 5.1 மில்லியன் ஆகும். அதேவேளை சிட்னியின் தற்போதைய மக்கள் தொகை 5.4 மில்லியன் என கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. Israel ஐ தாக்கிய ஈரானிய இராணுவம் தொடர்பில் வெளியான தகவல். கடந்த வாரம் Israel மீது ஈரான் முன்னோடியில்லாத வகையில் நேரடி தாக்குதலை நடத்தியமைக்கு ஈரானின் அதிஉயர் தலைவர் ஆயத்துல்லா சையத் அலி ஹுசைனி கமேனி பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். ஈரானிய இராணுவ தளபதிகளுடனான சந்திப்பின் போது அவர் ஒரு வாரத்துக்கு பிறகு ஆயுதப்படைகளின் வெற்றியை பாராட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈரானால் ஏவப்பட்ட பெரும்பாலான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை Israel மற்றும் அதன் நட்பு நாடுகள் சுட்டு வீழ்த்தின. குறித்த தாக்குதல் Israel இன் மிதமான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எத்தனை ஏவுகணைகள் ஏவப்பட்டன, அவற்றில் எத்தனை அவற்றின் இலக்கை தாக்கின என்பது முதன்மையான கேள்வி அல்ல. உண்மையில் முக்கியமானது என்னவெனில், அந்த நடவடிக்கையின் போது ஈரான் தனது சக்தியை வெளிப்படுத்தியது. சமீபத்திய நடவடிக்கையில் ஆயுதப்படைகள் செலவுகளை குறைத்து ஆதாயங்களை பெருக்க முடிந்தது. இராணுவ அதிகாரிகள் இராணுவ கண்டுபிடிப்புகளை இடைவிடாமல் தொடரவும் எதிரியின் தந்திரங்களை கற்றுக்கொள்ளவும் வேண்டும். சிரியாவின் டமஸ்கஸில் உள்ள ஈரானிய துணை தூதரகத்தின் மீது ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று இஸ்ரேலி தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்படுகிறது. இதில் 2 IRGC ஜெனரல்கள் கொல்லப்பட்டனர் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஈரான் தூதரகத்தை அடுத்து சிரியாவில் அமெரிக்க இராணுவ தளம் மீது ட்ரோன் தாக்குதல். சிரியாவில் அமெரிக்க இராணுவ தளம் மீது திடீரென ட்ரோன் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரபாயம் ஏற்பட்டிருக்கலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. சும்மர் நகரை நோக்கி 5 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக 2 ஈராக் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து ஈராக்கில் உள்ள ஈரானிய ஆதரவு குழுக்கள் அமெரிக்க துருப்புகளுக்கு எதிரான தாக்குதலை நிறுத்தியுள்ள நிலையில் அமெரிக்க படைகளுக்கு எதிரான இந்த தாக்குதல் முதல் முறையாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமன்றி ஈராக் பிரதமர் முகமது சியா அல் சூடானி America வுக்கு விஜயம் செய்து ஜனாதிபதி ஜோ பைடனை சந்தித்துவிட்டு நாடு திரும்பிய அதே நாளில் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே 2 பாதுகாப்பு வட்டாரங்கள் மற்றும் மூத்த இராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், பின்புறத்தில் பொருத்தப்பட்ட ராக்கெட் லாஞ்சருடன் ஒரு சிறிய லொரி சிரிய எல்லைக்குள் நிறுத்தப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். ராக்கெட் ஏவப்பட்ட நிலையில் அந்த லொரியும் வெடித்து சிதறியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக சிரியாவின் டமஸ்கஸ் நகரில் ஈரான் துணை தூதரகம் மீது Israel ட்ரோன் தாக்குதல் முன்னெடுத்துள்ள சம்பவம் மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றத்தை உருவாக்கியிருக்கிறது. துணை தூதரகம் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக 300 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை Israel மீது ஈரான் ஏவியிருக்கிறது. ஆனால் America, பிரித்தானியா மற்றும் ஜோர்டான் நாடுகளால் அவை முறியடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை அடுத்து போருக்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் America உள்ளிட்ட நாடுகள் ஆதரவளிக்க மறுத்ததை அடுத்து Israel பதிலடி அளிப்பதை கைவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பலஸ்தீன் அகதிகள் முகாம் மீது Israel தாக்குதல், 14 பேர் பலி. பலஸ்தீனத்தில் மேற்கு கரையில் உள்ள நூர் சம்ஸ் அகதிகள் முகாமில் Israel ஆக்கிரமிப்பு படைகள் நடத்திய தாக்குதலில் 14 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதன்போது பலியாகிய 14 பேரும் நூர் சம்ஸ் முகாமிலிருந்து வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக பலஸ்தீனிய செஞ்சிலுவை சங்கம் அறிவித்திருக்கிறது. இதற்கு முன்னர் Israel நடத்திய தாக்குதலில் 11 பேர் காயமடைந்ததாகவும் பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி இரவு ரஃபாவின் புறநகர் பகுதியான டெல் சுல்தானில் உள்ள குடியிருப்பு கட்டடம் மீது மேற்கொள்ளப்பட்ட வான்வழி தாக்குதலில் 6 பேர் பலியாகி இருந்தனர். 6 குழந்தைகள் உட்பட மொத்தம் 9 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் இடம்பெயர்ந்த gaza மக்களில் அதிகமானோர் எகிப்துக்கு அருகிலுள்ள ரஃபாவில் தங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 2 உலகப் போர்களிலும் தப்பிய ரஷ்ய கப்பல் சோழியை முடித்த உக்ரைன் ஏவுகணை. விளாடிமிர் புடினின் 112 ஆண்டுகள் பழமையான போர்க்கப்பலை உக்ரைன் ஏவுகணையால் சிதைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. 2 உலகப் போர்களிலும் தப்பிய அந்த போர்க்கப்பலானது ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட செவாஸ்டோபோல் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் உக்ரைன் ஏவுகணையால் தாக்கப்பட்டுள்ளது. வெளியான காணொலியில் கரும்புகையுடன் நெருப்பும் காணப்படுவதாக கூறப்படுகிறது. குறித்த கப்பலானது ரஷ்ய உள்நாட்டு கழகம் 2 உலகப் போர்கள் மற்றும் உக்ரைன் போரிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. ஏவுகணை தாக்குதல் தகவலை அடுத்து அந்த 315 அடி நீளமுள்ள கப்பலில் தீயை அணைக்க தீயணைப்பு வாகனங்கள் துறைமுகத்துக்கு விரைந்ததாக கூறப்படுகிறது. கொம்முனா என்ற இந்த கப்பலானது 1913ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ரஷ்ய கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக பழமையான கடற்படை கப்பல் இது என்பதுடன் புட்டினின் கருங்கடல் கடற்படையின் மதிப்புமிக்க உறுப்பினர் என்றும் கூறப்படுகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பிராந்தியத்தின் ரஷ்ய கவர்னரான மிகாயில் ரஸ்வசேவ் தற்பொழுது தாக்குதலை உறுதி செய்துள்ளதுடன் ரஷ்யாவுக்கு இது பெரும் பின்னடைவு என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய கருங்கடல் கப்பல் மீதான உக்ரைனிய தாக்குதல்கள் சமீபத்திய மாதங்களில் பெரும் வெற்றியை பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த தாக்குதலை உக்ரைன் கடற்படையும் உறுதி செய்திருக்கிறது.